தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியில் இன்ஜினியரிங் டிப்ளமோ வகுப்புகளுக்கான முதலாம் ஆண்டு மற்றும் நேரடி இரண்டாம் ஆண்டு மாணவ மாணவியர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. 43 ஆண்டுகளாக சிறந்த கல்வி பயிற்றுவிக்கும் மிக சிறந்த கல்வி நிலையமாக விளங்குகிறது. மாணவ மாணவியர்களின் சிறப்பான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இக்கல்லூரியில் பின்வரும் பாடப்பிரிவுகள் உள்ளன.
அரசு உதவி பெறும் பாடப்பிரிவுகள்: Civil engineering, mechanical engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, commercial practice. சுயநிதி பாடப்பிரிவுகள்: Information technology, electronics robotics, garment technology. தொடர்புக்கு 8925612312 மற்றும் 9894126126. விண்ணப்பங்களை www.palaniandavarpc.org என்னும் இணையதளம் மூலம் பதிவேற்றம் செய்யலாம்.
மிக சிறந்த முறையில் அனைத்து பாடப்பிரிவுகளுக்கும் பிரத்யேக கணினி வசதிகள், ஆய்வுக்கூடங்கள், நவீன வகுப்பறைகள், வலைதள பயன்பாட்டுடன் பொது நூலகம் மற்றும் திறமை வாய்ந்த அனுபவம் நிறைந்த ஆசிரியர்கள் மூலம் சிறப்பான டிப்ளமோ கல்வி வழங்கப்படுகிறது. மிக குறைந்த கல்வி கட்டணம் மற்றும் அரசு கல்வி உதவித்தொகையுடன் மாணவர்கள் சிறப்பாக பயில ஓர் அரிய வாய்ப்பு.
தமிழ்நாடு அரசின் புதுமைப்பெண் திட்டம் மூலம் அரசு பள்ளியில் பயின்ற மாணவியருக்கு ரூபாய் 1000 உயர்கல்வி உறுதித்தொகையாக வழங்கப்படுகிறது. AICTEயின் பிரகதி திட்டம் மூலம் தகுதியான மாணவியர்களுக்கு வருடந்தோறும் ரூபாய் 50,000 வழங்கப்படுகிறது.
அனைத்து துறை மாணவ மாணவியர்களுக்கும் மிக சிறந்த நிறுவனங்களில் கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் வேலை வாய்ப்பு பெற்றுத்தரப்படுகிறது. அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் திருக்கோவில் நிர்வாகம் வழங்கும் கட்டணமில்லா காலை சிற்றுண்டி வழங்கப்படுகிறது. அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் சிறந்த பாதுகாப்பு மிகுந்த விடுதி வசதி உள்ளது.
முன்னாள் மாணவர் அமைப்பு மூலம் ஏழை மாணவ மாணவியருக்கு கல்வி கட்டணம் வழங்கப்படுகிறது.
இக்கல்லூரி முதல்வரின் வழிகாட்டுதலின்படி தலைசிறந்த 18 தொழிற்சாலைகளுடன் மாணவ மாணவியர்களுக்கான தொழில் பழகுனர் இன்டர்ன்ஷிப் பயிற்சிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது.
தொடர்பு எண் மற்றும் வலைதள முகவரி இந்த வீடியோவின் முதல் கமெண்டில் பின் செய்யப்பட்டுள்ளது.